மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார் மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார் மறுபடியும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே ஒன்னு இன்னொன்னு ஒன்னு இன்னொன்னு இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறத விட்டுட்டு தில்லா கெத்தா நேர்மையா எலக்ஷனை சந்திக்க வாங்க சார் சார் கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளை அடிக்கிற நீங்களா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளையும் ஒருத்தனா இருக்கிற நானா இந்த விஜயா பார்த்தலாம் சார் இனிமேலும் இந்த தடைகள்லாம் போட்டீங்கன்னா நேரடியா மக்கள் கிட்டே பர்மிஷன் மக்களே நீங்க சொல்லுங்க வரக்கூடாதா நான் உங்களோட பேசக்கூடாதா உங்க குறைகளை கேட்க கூடாதா உங்களுக்காக நான் குரல் கொடுக்க கூடாதா இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க நல்லதுக்காக நம்ம உங்க டிவிக்கு ஆட்சி அமையணுமா சத்தமா சத்தமா கேட்டுச்சா மைடியர் என்பா நான் தான் அப்பயே சொன்னால அவருக்கு ஆசையா பாசமா கூப்டா பிடிக்க கேட்டுச்சா சிஎம் சார் இந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது துரத்திக்கிட்டே வரும் கான்பிடென்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்

வரனா